கோவையில் பிரம்மாண்ட மைதானத்தில் நடைபெற்ற ஐந்து வகையான விளையாட்டுப் போட்டிகள். கோவையில் மாவட்ட அளவிலான கூடைப்பந்து, கைப்பந்து, கொக்கோ, கபடி மற்றும் பூப்பந்து என ஐந்து வகையான விளையாட்டுப் போட்டிகளில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவையில் தியாகி என்.ஜி.இராமசாமி விளையாட்டுக் கழகம் சார்பாக இருபத்தி எட்டாம் ஆண்டு தியாகி என்.ஜி.இராமசாமி நினைவு சுழற்கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் வரதராஜபுரம் தியாகி எம்.ஜி.ஆர் நினைவு மேல்நிலைப் பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. மாவட்ட அளவில் நான்கு நாட்கள் நடைபெறவுள்ள போட்டிகளில் கோவை மாவட்டத்திற்குட்பட்ட மாநகராட்சி, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள் என எண்பதற்கும் மேற்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி ஐநூறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பதினாலு, பதினேழு மற்றும் பத்தொன்பது வயதிற்குட்பட்ட மாணவர்கள் மற்றும் மாணவிகளுக்கு தனித்தனியே போட்டிகள் நடைபெற்றன. கூடைப்பந்து, கைப்பந்து, கொக்கோ, கபடி மற்றும் பூப்பந்து என ஐந்து வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. பள்ளிக் கல்வித்துறை சார்பாக நடைபெறவுள்ள போட்டிகளில் கலந்து கொள்வதற்கு தயார் செய்யும் நிலையில் இந்த போட்டிகள் நடத்தப்படுவதாக பள்ளி தலைமை ஆசிரியர் சதாசிவன் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் தியாகி என்.ஜி.இராமசாமி விளையாட்டுக் கழகத் தலைவர் அமிர்தராஜ், செயலாளர் விஜயகுமார் ஆகியோர் தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டத்தில் சமுதாயத்திற்காகவே த வாழ்ந்து அர்ப்பணித்த தியாகி என்.ஜி.இராமசாமி அவர்களுடைய பெயரிலே இயங்கக்கூடிய எம் பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்களால் துவக்கப்பட்ட தியாகி என்.ஜி.இராமசாமி விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக இருபத்தி எட்டாவது ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் கோவை மாவட்டத்திலே பயில்கிற மாணவர்கள் அத்தனை பேரும் பங்கு பெறும் விதத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த இருபத்தி எட்டு ஆண்டுகளாக மிக சிறப்பாக செயல்படுவதனாலே கோவை மாவட்டம் விளையாட்டுத் துறையிலே குறிப்பாக குழு போட்டிகளிலே மாநில அளவிலே முதலிடங்களை பெறுவதற்கு எங்களுடைய விளையாட்டுக் கழகத்தினுடைய போட்டிகள் நடத்துவதுதான் முதல் காரணமாக இருக்கிறது என்பது ஒரு பெருமை மிகுந்த செயல், செய்தி. எனவே கோவை மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பள்ளி மாணவர்களும் குறிப்பாக தொண்ணூறு பள்ளிகளிலே இருந்து இந்த போட்டிகளிலே எங்களது பள்ளிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அந்த போட்டிகள் அனைத்திலுமே மாணவர்கள் மிக சிறப்பாக இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த போட்டியிலே பங்கு பெறுகிற இந்த மாணவர்களுக்கு, வெற்றி பெறுகிற மாணவர்களுக்கு சுழல் கோப்பைகளானது வழங்க இருக்கிறது. இந்த சுழல் கோப்பைகள் அவர்களுக்கு ஒரு உத்வேகத்தை, அடுத்து வரக்கூடிய பள்ளிக்கல்வித்துறை நடத்தக்கூடிய போட்டிகளிலே தங்களது பள்ளியின் பெயரும் அதில் இடம்பெற வேண்டும் என்கிற உத்வேகத்தை அவர்களுக்கு ஏற்படுத்துவதாக இருக்கிறது என்று அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களும் ஒவ்வொரு முறை நான் சந்திக்கும் போதும் அவர்கள் கூறுவது எங்களது பள்ளிக்கு கிடைத்த பெருமை. அதே போல தியாகி என்.ஜி.இராமசாமி விளையாட்டுக் கழகத்தினுடைய பாராட்டுக்குரிய செயல் என்பதை இங்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இன்னைக்கு என்னென்ன மாதிரியான
இங்கு kho kho, volleyball, ball badminton, kabaddi, basketball ஆகிய ஐந்து குழு போட்டிகள் பல்வேறு வயது பிரிவுகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் முனைவர் எஸ் சிவசங்கர். நான் இந்த கழகத்தின் உறுப்பினராக இருக்கின்றேன். இந்த கழகமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு அப்பள்ளியிலே அப்பொழுது உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றிய சுப்பிரமணியன் அண்ணா அவர்களால் துவக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு முதல் இந்த போட்டிகள் மாவட்ட அளவிலான போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு இருபத்தி எட்டு இருபத்தி எட்டாம் ஆண்டு போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு சென்ற ஆண்டை விட இருபத்தி ஒரு பள்ளிகள் அதிக அளவில் பங்கேற்றுள்ளனர். இதில் அரசு அரசு உதவி பெறும் மெட்ரிக் மற்றும் சிபிஎஸ்இ பள்ளிகள் மற்றும் தொண்ணூறு பள்ளிகள் இதில் கலந்து கொண்டுள்ளனர். இருநூத்தி ஐம்பத்தி ஆறு அணிகளும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இருநூறு விளையாட்டு வீர வீராங்கனைகளும் இப்போட்டிகளே பங்கேற்றுள்ளார்கள். மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியானது அண்ணா அவர்கள் கூறியது போல kho kho, kabaddi, volleyball, basketball and ball badminton ஐந்து பிரிவுகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு பிரிவுகளுக்கும் under fourteen, under seventeen, under nineteen என்ற பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு மாணவர்களுக்கு முதல் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் இடம் பிரிக்கும் பிடிக்கும் அணிகளுக்கு சுழற்கோப்பைகளும் தனிநபர் பரிசுகளும் மற்றும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் விளையாட்டிலும் கல்வியிலும் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கு சுமார் ஒரு லட்சம் அளவிலான கல்வி உதவித்தொகையும் வழங்கப்பட்டு வருகின்றது என்பது சிறப்பு. இந்த விளையாட்டு கழகமானது முன்னாள் மாணவர்கள் மற்றும் முன்னாள் விளையாட்டு வீரர்களிடமிருந்து நிதிகளை திரட்டி இந்த போட்டியானது ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்த விளையாட்டுப் போட்டியானது தமிழக அரசு நடத்துகின்ற பள்ளிக்கல்வித்துறை நடத்துகின்ற ஜோனல் என்கின்ற அந்த போட்டிகளுக்கு முன்பாக நடத்தப்படுவதால் அனைத்து விளையாட்டு வீரர்களும் இதில் ஆர்வத்துடன் பங்கேற்று தனது அணியினுடைய தரத்தினை மேம்படுத்திக் கொள்ள இது மிகவும் ஏதுவாக இருக்கிறது. நன்றி.